வணக்கம் மக்களே. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னாக்கா காந்தி மியூசியத்தோட ஒரு ஸ்டேடியத்தில் தான் நிற்கிறேன். மதுரை காந்தி மியூசியத்தோடைய ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஈவினிங் என்ன நடக்குதுனாக்கா, திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளி நடத்தும் 71வது வருட பவள விழா, பாவை விழா, 71வது வருட பாவை விழா. மக்கள் நலன் வேண்டி 7108 விளக்கு பூஜை இன்றைக்கி நடத்த போகிறாங்க. எனக்கு பின்னாடி தெரியுதுல, இந்த ஸ்டேடியத்தில் வச்சு தான் நடத்த போகிறாங்க. இப்போ காலையில் வந்துட்டு மணியை பார்த்தீங்கன்னா 10:20 ஆகுது. இப்போ இருந்தே எல்லாம் தயாராகிக்கிட்டு இருக்குது. அந்த சைடு வந்துட்டு பையில் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறதுக்கு பையில் இந்த எண்ணெய், சூடம், குங்குமம், அந்த விளக்கு பூஜைக்கு தேவையான பொருளை பூரா வந்து பையில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 7108 பேருக்கு இன்றைக்கி சாயந்தரம் வந்து அது ஆரம்பிக்குது. அதனுடைய ஏற்பாடு தான் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இருந்தே காலையிலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. இது 71வது வருட பாவை விழாவாம். திருப்பாவை திருவெம்பாவை இசைப்பள்ளி நடத்துறது. இப்போ இதை காட்டிட்டேன். அப்படியே அங்கிட்டு போயிட்டு அந்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதையும் பார்க்கலாம். அதையும் பார்த்துட்டு சாயந்தரம் உங்களுக்கு அந்த விளக்கு பூஜை நடத்துறதையும் காட்டிடுறேன். வாங்க போகலாம். இப்போ நம்ம அங்கே ஃபஸ்ட்டு கிரவுண்டை பார்த்தோம்ல, விளக்கு பூஜை நடக்கிற இடம். அதுக்கு தேவையான ஐட்டத்தை பூரா வந்துட்டு இப்போ இங்கே பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வர்றவங்க வந்துட்டு ஒரு விளக்கோடு வந்தால் மட்டும் போதும். பாக்கி எல்லாம் தேவையான ஐட்டம் பூரா வந்து இவங்களே கொடுத்துட்றாங்க. ஒரு பேக்கில் வந்து என்ன நம்ம போடுறீங்க? ஒரு பேக்கில் தீப்பெட்டி,
தீப்பெட்டி, தீப்பெட்டி, பத்தி, சூடம், எண்ணெய், திரி.
ஆ ஆ ஆ திரி, இந்த 5 ஐட்டம், 5 பொருளையும் வந்து போட்டு ஒவ்வொருத்தருக்கும் கையில் கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா, அப்படியே கொடுக்குறோம்.
அவங்க விளக்கோட வந்து மட்டும் வருவாங்க.
ஆமா ஆமா, அப்படியே.
சரி சரி. நீங்களாம் இந்த ஊர் தானா, வெளியிலேருந்து இருக்கிற எல்லாம் அருப்புக்கோட்டையா?
நாங்க அருப்புக்கோட்டை. இல்லை, இது வந்தா நாங்கள் ஒரு பஸ்ஸில் வந்து அருப்புக்கோட்டை.
ஓ, நீங்கள் எல்லாம் எப்படி வர்றீங்க? உங்களுக்கு இது சொல்லி கொடுத்து வர்றாங்களா?
இல்லை இல்லை, இங்க வந்து தெரிஞ்சுட்டு வந்து எங்களை கொண்டாந்து விடுறாரு. நாங்கள் அதை பார்த்துட்டு செய்யறோம்.
யார் கொண்டு வர்றது?
கூட்டிட்டு வரதா அசோக் சந்திரசேகர்.
அவர் என்னவா இருக்காரு? அவர் என்னவா இருக்காரு?
அவர் இந்த குழுவில் இருக்கு.
இந்த குழுவில் இருக்கிறாங்க. சரி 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 சரிங்கம்மா. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பையில் வந்து 5 ஐட்டம் வைக்கிறாங்க. திரி, ஊதுபத்தி, தீப்பெட்டி, எண்ணெய், இந்த மாதிரி ஒரு 5 ஐட்டங்கள் வந்துட்டு இந்த பேக்கில் போட்டு வச்சிடுறாங்க. இவங்க எல்லாம் வந்துட்டு வாலண்டியர்ஸ் தான் வந்து வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்துட்டு இதையெல்லாம் பேக் பண்ணி வச்சுருவாங்க. 7108 இதுக்கு பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க விளக்கு பூஜைக்கு. 7108 விளக்கு பூஜை இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும். அதுதான் ஃபுல்லாக பேக் ஆகிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கார்னர்லேருந்து இங்கே வரைக்கும் உட்காந்துருக்குறாங்க. இந்த ரூமில் வந்துட்டு எல்லாம் பேக்கு தேவையான பொருளுங்க பூரா உள்ளே அடுக்கி வச்சுருக்குறாங்க அந்த ரூமுக்குள்ளே. சரி மக்களே, சாயந்தரம் வந்து விளக்கு பூஜையில் சந்திப்போம். மக்களே, இப்போ மதியம் 3 மணி ஆகுது. இது அவங்க போஸ்டர் பார்த்தீங்களா? திருப்பாவை திருவெண்பாவை இசைப்பள்ளியின் ஸ்தாபகர் ஸ்ரீமதி ராஜம்மா சுந்தரராஜன் 71வது வருட பாவை விழா. மக்கள் நலம் வேண்டி மாபெரும் 7108 தீப திருவிளக்கு வழிபாடு. பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேடியம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. 6 மணிக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. பாப்பா எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு 6 மணிக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். விளக்கு பூஜைக்கு வர்றவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பைய கொடுத்து விட்றாங்க. அதில் அந்த பூஜைக்கு தேவையான ஐட்டம் பூரா போட்டிருக்காங்க. நம்ம காலையிலே பார்த்துருப்போம். இப்போ மணி வந்துட்டு 5 மணி ஆகுது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 5 ஐட்டம் வந்து இந்த பையில் இருக்குது. விளக்கு பூஜைக்கு வர்றவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பையை கொடுத்து உள்ளே விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
மகமாயி. மஞ்சளுக்கு உரியவளே, மண்ணாளும் உமையவளே, மங்கையரின் குங்குமத்திலே மகமாயி.
அன்னையே தேவியே, அண்டமும் காக்க தேவி, குலமும் காக்க தேவி,
முழுமையான ஒரு வெளிச்சம் கிடைக்குது. இது ஒரு பெரிய அரங்குல விளக்கு ஏத்துறோம் அப்படின்னு சொன்னா பல விளக்குகள் ஏத்துறோம். இதுல இருந்து ஏத்துறோம், ஒரு விளக்குல இருந்து பல விளக்குகளை ஏத்துறோம். அப்ப ஒளியுடைய தன்மை என்ன? கொடுத்து வாழ்வது. அது கொடுக்கறதால ஒண்ணும் அது குறைஞ்சு போயிடல. அந்த ஒரு ஒளிச்சுடர்ல இருந்து பல தீபங்கள் தொடர்ந்து எரியுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படிதான் இங்க பிரதான ஜோதியில இருந்து ஆரம்பிச்சு நீங்க எல்லாருமே விளக்கு ஏத்த போறீங்க. இந்த இடம் முழுக்க ஒரு பிரகாசமா, ஒரு தெய்வீக மயமா, ஒரு அருட்கடாட்சமா இருக்க போகுது. அதெல்லாம் நாம பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த பார்வையாளர்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் கொஞ்சம் அமரணும்னா அவங்க உட்காரலாமே எல்லாருமே. கொஞ்சம் பார்வையாளர்கள் பெண்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவருக்கு தாங்க செய்யணும்.
ஹலோ ஹலோ அம்மா, எஸ்எஸ்கே வாங்க, கொஞ்சம் மைக்கை செட் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க.
ராஜா, சேர்ந்து போடுங்க, இருங்க, அவசரப்படாதீங்க.
சேர் கொடுங்கம்மா, தயவு பண்ணி கொஞ்சம் தயவு பண்ணி சேர் கொடுங்க.